வேண்டும். நல்ல தாதிமார்கள் சபைக்காக ஜெபிப்பாங்க, உபவாசித்து ஜெபிப்பாங்க. சிலருக்கு சபையின் மீது ஒரு பக்தி வைராக்கியம், அவங்க எப்பொழுதுமே ஆலயத்தின் மீது ஒரு வாஞ்சை. டெய்லி ஆலயத்துக்கு வந்துருவாங்க, டெய்லி ஆலயத்தை பார்க்கணும், டெய்லி தேவ சபைக்கு வரணும், டெய்லி கொஞ்ச நேரம் ஜெபிக்கணும், ஆலய விஷயங்களை பார்க்கணும், ஆலய விஷயங்களை கவனிக்கணும், ஆலயத்தில் உள்ள வேலைகள் எல்லாம் செய்யணும். இவர்களெல்லாம் யார் தெரியுமா? தெபோராள். இவர்கள் தான் ஆண்டவருடைய பார்வையிலே தாதி. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் வைத்த ஸ்தானத்தை இழந்துடாதீங்க. எல்லாருக்கும் மைக் இல்லை. என்ன கர்த்தர் மைக்ல பேச வச்சிருக்கிறாரு? உங்களை கீபோர்டு போட வச்சிருக்கலாம், ஆம்பிளிஃபயர் போட வச்சிருக்கலாம், உங்களை மற்ற வேலைகளை செய்ய வச்சிருக்கலாம். கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் ஒரு ஸ்தானத்தை கொடுத்திருக்கிறார். அவரவர் வைத்த ஸ்தானத்தை சந்தோஷமாக நிறைவேற்றுங்கள். அல்லேலூயா. அதுதாங்க தெபோராளின் ஊழியம். அதுதாங்க ஆண்டவர் இடத்தில் எதிர்பார்க்கிற ஊழியம். எஸ்தர் என்ன செய்கிறாள்? ஜெபிக்கிறாள், உபவாசிக்கின்றாள். அவள் தன்னுடைய வேலையை சரியாக செய்தாள். அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் வைத்த ஸ்தானத்தை விட்டு நீங்க விலகி இருந்தா மறுபடியும் அந்த ஸ்தானத்திற்கு வாருங்கள். கர்த்தர் உன்னை எங்க வச்சிருக்கிறாரோ, எந்த இடத்துல வைத்திருந்தாரோ, சிறுவர் ஊழியமா, சுவிசேஷ ஊழியமா, பாடல் பாடுகின்ற ஊழியமா, ஒருவேளை மற்றவர்களுக்கு இரக்கம் செய்கின்ற ஊழியமா, எதை கர்த்தர் உனக்கு தந்திருக்கிறார் அதுல உண்மை உத்தமமாக இருங்கள். கடைசியில் ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுவார், என் பிரியமே, நீ பூரண ரூபவதி, உன்னில் பழுதொன்றும் இல்லை. பிரசங்கம் பண்றதுக்கு மட்டும் இல்லைங்க, ஆலயத்தை சுத்தம் பண்றவங்களையும் சொல்லுவார், அதுவும் ஒரு ஊழியம். ஆண்டவருக்காக செய்கின்ற ஒவ்வொன்றும் பணிவிடை, கர்த்தருக்கு செய்கின்ற பணிவிடை, ஆண்டவருக்காக செய்கின்ற பணிவிடை. அதை நாம் ஆண்டவருக்கென்று செய்யும் பொழுது அதற்கேற்ற பிரதிபலனை கர்த்தர் தருவார்.